தமிழக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூடுதல் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் பற்றிய மிக முக்கியமான அப்டேட். முதுகலை ஆசிரியர் பணியிடங்களுக்காக காத்திருக்கும் தேர்வர்கள் பலரும் கேட்கும் கேள்வி, இரண்டாவது சிவி பட்டியல் வருமா, கூடுதல் லிஸ்ட் எப்போது வரும்? இதோ உங்களுக்கான தெளிவான விளக்கம். நண்பர்களே, நேரடியாக விஷயத்திற்கு வருகிறேன். கூடுதல் சிவி பட்டியல் வருமா? இதுதான் இப்போதைய முக்கிய கேள்வி. ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் கசப்பான உண்மை என்னவென்றால், தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறு பணியிடங்களுக்கு ஏற்கனவே ஆட்கள் அழைக்கப்பட்டுவிட்டனர். எனவே காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்படாவிட்டால் இரண்டாவது பட்டியல் வருவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. தமிழக அரசு பள்ளிகளில் இன்னும் ஆயிரக்கணக்கான முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. கடந்த ஆண்டுகளில் ஓய்வு பெற்றவர்கள், பதவி உயர்வு பெற்றவர்கள் என பார்த்தால் காலி இடங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறை விட மிக அதிகம். இந்த கூடுதல் இடங்களை தற்போதைய P G T R B தேர்விலேயே சேர்த்தால் மட்டுமே கட் ஆஃப் மார்க்கிற்கு அருகில் இருக்கும் பல ஆயிரம் தேர்வர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசாங்கம் நினைத்தால் ஏற்கனவே உள்ள தேர்வு முடிவுகளின் அடிப்படையில் காலி பணியிடங்களை உயர்த்தி அடுத்த கட்டத்தில் இருக்கும் தேர்வர்களை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்க முடியும். அப்படி நடந்தால் மட்டுமே இரண்டாவது சிவி பட்டியல் என்பது சாத்தியம். இதை செய்யாமல் இரண்டாவது லிஸ்ட் வரும் என்று காத்திருப்பது வெறும் காலதாமதம் மட்டுமே. முடிவாக சொல்லப்போனால் தற்போதைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறு இடங்களுக்கு செகண்ட் சிவி லிஸ்ட் வர வாய்ப்பில்லை. ஆனால் காலி இடங்கள் உயர்த்தப்பட்டால் மட்டுமே கூடுதல் சிவி பட்டியல் வெளியாகும். இது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வரும் வரை காத்திருப்போம். இந்த தகவல் உங்களுக்கு தெளிவை தந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.